நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எழுபது வரைக்கும் அடிக்கப்பட்ட ஒரு ஐம்பது பைசா நாணயம். இதில் ரேர் காயின் ரெண்டு இருக்குதுங்க, அது அப்புறம் பார்ப்போம். முதல்ல நாம் இந்த அறுபத்தி நாலுலேருந்து நாம் பார்ப்போம். இந்த நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து அடிக்கப்பட்ட இந்த நாணயமானது நிக்கல் என்ற உலோகத்தால் செய்யப்பட்டது. அஞ்சு கிராம் எடை உள்ளது. இருபத்தி நாலு மில்லி மீட்டர் விட்டம் கொண்டது. வட்ட வடிவமானது. நாம் அறுபதுலேருந்து பார்ப்போம் வாங்க. இந்த காயின் பாம்பே, கல்கத்தா அப்படின்னு ரெண்டு மினிட்டில் அடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பார்த்திங்கன்னா ரெண்டு மினிட்டுமே காமன் தான். யூஎன்சி கண்டிஷனில் நூ நூறுரூவாய்க்கு போகும். எக்ஸ்ஒயின் கண்டிஷனில் ஒரு எண்பது ரூபா தொண்ணூறுரூவாய்க்குள்ளே போகும். வெரிஃபை கண்டிஷனில் ஐம்பது ரூபாய்க்கு போகுங்க. அதே மாதிரி அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு எல்லாமே இந்த மாதிரியான கேட்டகரியில் தாங்க விலை போகும். அறுபத்தி நாலில் பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு இந்த மூணு வருஷங்கள்லேயுமே கல்கத்தா, மும்பை அப்படிங்கிறது தான் அடிச்சிருக்காங்க. அதாவது இந்த இந்த வருஷங்களில் மட்டும் இல்லை, இந்த கா இந்த இந்த வடிவ காயின்களை அடித்த வ வருஷங்கள் எல்லாமே வந்து மும்பையிலையும் கல்கத்தாவிலையும் மட்டும்தான் அடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் அறுபத்தி நாலுலேயும் இது வந்து ஸ்கேர் கேட்டகரியில் தான் வருது. அது முன்ன சொன்னதை விட கொஞ்சம் கம்மியான விலையில தான் வருது. அதாவது ஐம்பது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, இருபது ரூபாங்கிற மாதிரி வருது. அறுபத்தி ஏழில் பார்த்திங்கன்னா அறுபத்தேழு, அறுபத்தெட்டு ரெண்டுமே ஸ்கேர் தான். இது கொஞ்சம் விலை கூட வருது. அதாவது அறுபத்தி ஏழு ஒரு இரநூறுவாய்க்கு யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால் இரநூறுவாய்க்கு போகும். ஃபைன் கண்டிஷனில் இருந்தால் நூற்றம்பது ரூபாய்க்கு போகும். எக்ஸ்ஒய் கண்டிஷனில் இருந்தால் நூறுரூவாய்க்கு போகுங்க. அதே அறுபத்தி ஒம்பது காயின் வந்து அது காமன் தாங்க. அது ஐம்பது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா அப்படி தான் போகும். நான் பார்க்க போகிறது வந்து ஒரு நல்ல ரேர் காயினு. அடுத்தது அதாவது இந்த காயின்கள்லேயே முதல் வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருடம் அடித்த ஒரு அருமையான ரேர் காயினை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க போவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் முத முதல்ல அடிக்கப்பட்ட இந்த காயினோட விலை ஐம்ப ஐம்பத்தி ஏழு ஏழு அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அடித்தது. இது எக்ஸ்ட்ரீம்லி ரேருங்க. யுஎன்சி கண்டிஷனில் இதனோட விலையை பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் போகுதுங்க. உண்மையிலே அறுபதாயிரம். இந்த காயின் உங்கள் கையில் இருந்ததுன்னா சக்தி நாணயம் வாட்ஸ்அப் குரூப்பில் போடுங்க, படம் எடுத்து போடுங்க. நான் பார்த்துட்டு நான் சொல்கிற அதே விலைக்கே நான் வாங்கிக்கிறேன். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருடம். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது அது வந்து கொஞ்சம் கம்மி, அதாவது ஐம்பதாயிரம். ஐம்பத்தி ஏழு வந்து யுஎன்சி கண்டிஷனில் அறுபதாயிரம் போகும். எக்ஸ்பைன் கண்டிஷனில் நாற்பதாயிரம் போகும். வெரிஃபைங் கண்டிஷனில் முப்பதாயிரம் போகுங்க. எப்படி பார்த்தாலும் நமக்கு எதுலேயுமே நஷ்டம் வராது. அருமையான காயின். இதை நம்ம மட்டும் இல்லை, நிறைய பேர் தேடிட்டு இருக்கிறாங்க. நாமளும் தேடுவோம். நமக்கு அதிர்ஷ்டம் இல்லாமலா போகும்? நம்ம கையில் நம்ம கையில் இந்த காயின் சிக்குனதுன்னா நமக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட தேவதை நம்ம பக்கத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். அதேமாரி வாங்க இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதையும் பார்த்துருவோம். இதுவும் அப்படிதாங்க. இதுவும் எக்ஸ்ட்ரீம்லி ரேர் தான். அதை விட கொஞ்சம் கம்மி. அதாவது அது அறுபதாயிரம்னா இது ஐம்பதாயிரம்.
கண்ணை மூடிட்டு கொடுப்பாங்க. எந்த டீலராக இருந்தாலும் இந்த காயின் நம்ம கையில் இருந்ததுன்னா நல்ல டீலருங்க, நேர்மையானவங்க, நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில். அவங்க சொன்ன விலைக்கு, அதாவது இந்த காயினோட விலைக்கு எடுத்துக்குவாங்க. அதனால் இதனோட விலை பார்த்திங்கன்னா யுஎன்சி கண்டிஷனில் ஐம்பதாயிரம், எக்ஸ்பைன் கண்டிஷனில் முப்பதாயிரம், வெரிஃபைன் கண்டிஷனில் இருபதாயிரங்க. அதனால் நீங்கள் இந்த காயின்கள்லாம், இந்த மாதிரியான காயின்கள் வந்து ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஒம்பது வரைக்கும் அடிச்சிருக்காங்க. அதனால் எல்லாருமே ரேர்னு நினச்சிடாதீங்க. இந்த ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒம்பது மும்பை மின்ட்டில் மட்டும்தான், சரிங்களா? இந்த ரெண்டு காயின்களுமே வந்து மும்பை மின்ட்டில் மட்டும்தான் அடிச்சிருக்கிறாங்க, வேறு எந்த மின்ட்டுமே இல்லை. மற்ற காயின்கள்லாம் வந்து கல்கத்தாலையும் அடிச்சிருக்கிறாங்க. அதனால் மும்பை மின்ட்டு இருக்கக்கூடிய இந்த ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒம்பது உங்கள் கையில் கிடச்சதுன்னா எடுத்து எடுத்து வைங்க. எடுத்துகிட்டு நம்ம சக்தி சக்தி நாணயம் வாட்ஸ்அப் குரூப்பில் போடுங்க, பார்ப்போம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து நான் பார்க்குறேன். இந்த காயின் கிடைக்க, உங்களுக்கு கிடைக்க, எனக்கு கிடைக்க வாழ்த்துக்கள். சரி வாங்க, இனி நாம் அடுத்த ஒரு வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். சப் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க பார்க்குறவங்க கொஞ்சம் அதை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வீடியோ போட்ட அடுத்த வினாடியே உங்களுக்கு வந்துடும். ரெண்டாவது, அந்த இந்த காயின்களையெல்லாம் இந்த ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒம்போதை தவிர இருக்கிற மற்ற காயின்களையும் போட்டு இந்த நாணயங்களை பார்த்தோன்னே இது என்கிட்டே இருக்குது, இது என்கிட்டே இருக்குதுன்னு சொல்லாதீங்க நண்பர்களே. மின்ட்டை பாருங்கள், வருஷத்தை பாருங்கள், அது இருந்ததுன்னா மட்டும் பதிவிடுங்க, சரிங்களா? சரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.